ஒரு நிலைமை வரக்கூடிய நேரத்தில் தஜ்ஜால் வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இது வந்து தஜ்ஜால் வரக்கூடிய காலகட்டத்தை சொல்லுகிற ஒரு Hadhees. தஜ்ஜால்ங்கிறவன் எந்த காலத்துல வருவான்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும், அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு அதுல முஸ்லிம்கள் வெற்றி அடைந்த பிறகு தஜ்ஜால்ங்கிறவன் வர்றான். தஜ்ஜால்ங்கிறவன் யாரு, அவனுடைய கேரக்டர் என்ன, அவன் என்னவெல்லாம் செய்வான், அதையெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் அவன் பிறந்துட்டானா, இனிமே தான் பிறக்க போறானா, பிறந்துட்டானா இப்ப எங்க இருக்கிறான் என்பதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். முதலாவது என்ன செய்கிறார்கள் என்று கேட்டா எச்சரிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னி உன்திருக்குமூஹு, நான் அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். வமாமின் நபியின் இல்லா கத் அன்தரஹு கௌமஹு, எந்த ஒரு நபியும் அவனை பற்றி தனது சமுதாயத்திற்கு எச்சரிக்கை செய்யாமல் இருந்ததில்லை. என்னடா எப்ப வருவாங்கிறது எந்த நபிக்கும் தெரியாது. அதனால என்ன செய்வாங்க, உங்க காலத்துல வந்துட்டா ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்க, தஜ்ஜாலுங்கிற வந்துட்டான்னா ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கத் அன்தரஹு நூஹுன் கௌமஹு, நூஹு நபி அவர்கள் அவனை பற்றி தன்னுடைய சமுதாயத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நான் கூடுதலான ஒரு விவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன விவரம் சொல்கிறேன்? அதை வேறு நபிமார்கள் யாரும் தங்கள் சமுதாயத்திற்கு சொல்லவில்லை. அது கூடுதல் விவரம் என்னவென்று சொன்னால், இந்த தஜ்ஜால் என்று வரக்கூடியவன் தன்னை இறைவன் என்று சொல்லுவான். அவனுக்கு வந்து ஒரு கண்ணு பாதி, ஒன்றரை கண்ணுமாங்கல்ல, ஒரு முழு கண்ணும் இன்னொரு கண்ணு பாதி கண்ணுமா இருக்கும், ஒன்றரை கண்ணு இந்த மாதிரி இருப்பான். அவன் வந்து உங்களுக்கு இறைவன் ஒன்றரை கண்ணு உள்ளவன் இல்ல, அதனால வந்து நீங்க அவன் தன்னை இறைவன் என்று வாதிடுவான். அவன் வந்து சராசரி மனிதர் மாதிரி இருக்க மாட்டான். அதாவதுங்க எவ்வளவு பளிச்சு அடையாளம் பாருங்க. அவன் எப்ப தோற்றத்தை பார்த்த உடனேயே நம்ம தெளிவு பண்றோம், ஆனா கெட்டு போயிருவாங்க, அம்பிட்டு போயிடும். தோற்றத்தை பார்த்த உடனேயே நம்ம சரியான வழிக்கு போறதுக்கு தான் அவனை நல்லா படைச்சிருக்கிறான். இருந்தாலும் அவன்கிட்ட காணப்படுகிற அதீத சக்தியினால பெரும்பாலானவர்கள் தடமாறிடுவாங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது Hadhees, ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணாவது Hadhees, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழாவது Hadhees, மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது Hadhees. புகாரியில ஒரு கிதாபுல இவ்வளவு இடத்துல இந்த மாதிரி நூஹு நபி எச்சரிச்சிருக்கிறாங்க, நானும் எச்சரிக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு வந்து அவன் வந்து ஒன்றரை கண்ணு ஒன்றரை கண்ணன் என்பதை வந்து எச்சரிக்கிறாங்க. இந்த ஒன்றரை கண்ணன்கிற விவரம் வந்து அதுல மட்டும் இல்ல, இன்னும் மொத்தமா சொல்ல போனால் நிறைய மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு, மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது, மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, நாலாயிரத்தி நானூத்தி மூணு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி இருபத்தி ஆறு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு, ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி நானூத்தி ஏழு, ஏழாயிரத்தி நானூத்தி எட்டு, மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, இத்தனை இடத்துல ஒரு கித்தாபுல புகாரியில மட்டும் அவன் ஒன்றரை கண்ணு உள்ளவன், எல்லாரும் எச்சரிச்சுக்கிறாங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவனுடைய தோற்றத்துல ஒரு கணிசமான அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது அவனை பத்தி இன்னும் முதல்ல வடிவமைப்பு, அப்புறம் என்ன செய்வாங்கிறது. முதல்ல அவன் வடிவமைப்பு பத்தி உள்ளதா தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனுடைய ஒரு கண்ணு எப்படி இருக்கும்னு கேட்டா, ஒன்றரை கண்ணுன்னு சொன்னவன கூட இந்த ஒரு மாதிரி அப்படி நினைச்சிடக்கூடாது. நீங்க திராட்சை பழம் இருக்கு பாருங்க, திராட்சை பழம் வந்து காஞ்சி போனா என்ன செய்வோம், கிஸ்மிஸ் சொல்லுவோம். திராட்சை பழம் வந்து காய வச்சது என்ன செய்வோம், கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்க. அந்த பாயசத்துல எல்லாம் போடுவோமே அந்த கிஸ்மிஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனுடைய ஒரு கண்ணு கண்ணு சாதாரண கண்ணா இருக்கும், இன்னொரு கண்ணு உலர்ந்த திராட்சையை போல இருக்கும். அதாவது எப்படி இருக்கும் பாருங்க, சுருங்குனதுலையும் ஒன்றுன்னு கூட சொல்ல இயலாது. ஒரு கண்ணு தான் டோட்டலா இருக்கும் போல இருக்கு, இன்னொரு கண்ணு வந்து இப்படி சுருங்கி திராட்சை பழம் அந்த சுருங்கின கிஸ்மிஸ் சைஸுக்கு தான் இருக்கும். அப்ப அவனுடைய கண்ணு வந்து இந்த மாதிரி இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய கண்ணு அமைப்பு இப்படித்தான் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த சுருங்கிய திராட்சை போல இருக்குங்கிற எங்க இருக்குன்னு கேட்டா மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது புகாரில, அதுலயே மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, நாலாயிரத்தி நானூத்தி மூணு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி இருபத்தி ஆறு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு, ஏழாயிரத்தி நானூத்தி ஏழு, இவ்வளவு இடங்கள்லையும் அவன் இந்த மாதிரி இருப்பான்னு வந்துருச்சு. இது முகத்துல பளிச்சுன்னு தெரியக்கூடிய அடையாளங்கள். அடுத்தவன் எப்படி இருப்பான் என்றால் அவனுடைய உடல் உடலை உடல் அமைப்பை சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆள் வந்து எப்படி பொதுவாகவே இந்த கெட்ட கேரக்டர் எல்லாம் வந்து கருப்பா தான் கற்பனை பண்ணுவாங்க. கெட்ட கேரக்டர்னா கண்ணு கருன்னு அடுப்பு கறி மாதிரி இருப்பானோ அது மாதிரி தான் வந்து கற்பனை பண்றது உலகம் பூரா வழக்கமா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவன் இந்த தஜ்ஜால்ங்கிற எப்படி இருப்பான்னு கேட்டா செக்கச்செவேர்னு இருப்பானா. ஆளு மூஞ்சிதான் ஒன்றரை கண்ணை தவிர ஒன்றரை கண் ஒன்னே ஆள் கண்ணுன்னு சொல்லலாம். திராட்சையா இருந்தா கால் கண்ணு தான் கணக்கெடுக்க முடியாது. அப்ப ஒன்னே ஆள் கண்ணு உள்ளவனா இருப்பான். அவனுடைய உடம்பு எப்படி இருக்கும்னு கேட்டா ரஜுலுன் அஹ்மர் செக்க செவேல் என்ற ஒரு கலர்ல இருப்பான் ஆளு, செவந்தவன். ஜசீமுன், அதோட செக்க செவ போட்டு இருக்க மாட்டான், எலும்புந்தோலுமா இருக்க மாட்டான், நல்ல நல்ல திடகாத்திரமா, உடம்பு நல்ல வாட்ட சாட்டமா, அதாவது வாட்ட சாட்டமாகவும் இருப்பான், கலராகவும் இருப்பான். மூஞ்சிதான் சரியா இருக்காது, கண்ணுலதான் நல்ல அடையாளம் வச்சிருக்கிறான். பார்த்தா நல்ல உட திடகாத்திரமாகவும் ஆளு சகப்பாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுவும் அவனுடைய வந்து சுருட்ட முடியும், அது ஒரு அதுவே ஒரு அழகாத்தான் இருக்கும் போல. சுருட்ட முடியும், செவத்த ஆளுக்கு சுருட்ட முடியும்னா அதெல்லாம் நல்லா இருக்கும். கண்ணுல மட்டும்தான் நல்ல ஒரு அடையாளம் வச்சிருக்கான், ஆள் ஒரு டேஞ்சர் பாத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி இது தஜ்ஜாலுடைய ஒரு அடையாளம். தஜ்ஜாலுங்கிறவன் நல்ல செவப்பா இருப்பான், நல்ல நல்ல பாட்ட சாட்டமா இருப்பான், சுருட்ட முடி உள்ளவனா இருப்பான், வந்து கண்ணு மட்டும் ஒரு கண்ணு திராட்சை மாதிரி இருக்கும். அது அந்த ஒரு கண்ணு வலது கண்ணு வேற வருது. ஒரு கண்ணுன்னு மொட்டையா சொல்லாம இடது கண்ணு நல்லா கரெக்டான கண்ணா இருக்கும், அது வலது கண்ணு தான் அந்த சுருங்கிய திராட்சை மாதிரி இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது போக நம்ம எல்லாம் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறக்கான ஒருத்தனுக்கு அதிகமான சக்தி எல்லாம் கொடுத்து அனுப்பும் போது எல்லாரும் ஏமாறத்தான் செய்வாங்க. ஒருத்தன் வந்து கடவுள் செய்யற வேலையை நான் செய்யறேன்னு வந்தான்னு சொன்னா நான் தான் கடவுள்னா நம்ப மாட்டாங்களா? அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அப்படி கொடுக்கும் பொழுது அவன் மைனஸ் நிறைய கொடுத்து அனுப்புறான். உன் கண்ணை சரி பண்ண நீ என்னடா கடவுள் கேட்கலாமா இல்லையா? நீ கடவுளுங்கிற அதை செய்யறேன் இதை செய்யறேங்கிற, உனக்கு ரெண்டு கண்ணை ஒரே மாதிரி ஆக்கி காட்டு பார்ப்போம் என்று கேட்கிற அளவுக்கு ஒரு வீக்கு வச்சிருக்கான். இப்படித்தான் அல்லாஹ் எல்லாரையும் வச்சிருக்கான். நீங்க யாரையெல்லாம் நீங்கள் கடவுள் தன்மை ஆக ஆகும்னு நினைக்கிறீர்களோ அதை விட அது இல்லைன்னு காட்டுவதற்கு நிறைய சான்றுகளை அவர்களிடமே அல்லாஹ் அமைச்சுதான் வச்சிருப்பான். அந்த மாதிரி இன்னொரு அடையாளம் என்ன தெரியுமா? அந்த ஒன்றரை கண்ணை விட பெரிய அடையாளம் என்ன தெரியுமா? அவனுடைய அந்த ஒன்றரை கண்ணுக்கு இடையில ரெண்டுக்கு நடுவுல அந்த ரேகை மாதிரியே என்ன செய்யப்பட்டிருக்குமா, ஒரு எழுத்து ஒரு அச்சி வச்சிருக்குமா அல்லாஹ் வச்சிருப்பானா. என்ன எழுத்துன்னு கேட்டா மக்தூபுன் பைன ஐனைஹி காஃபிருன். ரெண்டு கண்ணுக்கு நடுவுல, ரெண்டு கண்ணு அந்த ஒன்னே கால் கண்ணு தான் ரெண்டுங்கிறாங்க, ரெண்டு கண்ணுக்கு இடையில காபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அந்த காபிர்ங்கிறது கூட ஏதோ ஒரு எழுதப்பட்டிருக்குங்கிறத வந்து நம்ம இலக்கியமா சொல்லுவோம்ல, அவன் தலை எழுத்தும் தலை எழுதியா இருக்குது, அந்த மாதிரி அவன் காபிர் எழுதப்பட்டதுன்னா ஒரு தக்தீரை சொல்றாங்கன்னு விளங்கிற கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படி கிடையாது, காஃபு ஃபே ரேங்கிறாங்க. அதை சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல புகார்ல வரக்கூடிய Hadhees எழுதப்பட்டிருக்கும் ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒண்ணுல, ஏழாயிரத்தி நானூத்தி நாலுல அப்படி வருது. சஹீஹ் முஸ்லிம்ல எப்படி வருதுன்னு கேட்டா ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது Hadhees ல மக்தூபுன் பைன ஐனைஹி காஃபிருன், ரெண்டு கண்களுக்கு இடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லிட்டு சும்மத்த ஹஜ்ஜாஹா, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத்து கூட்டி வாசிக்கிறார்கள். எப்படி? காஃபு ஃபே ரே, மூணு எழுத்து காஃபிருக்கு. அந்த மூன்று எழுத்தையும் சொல்லிவிட்டு சொல்றார்கள், யக்ரவு குல்லு முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமும் அதை வாசிப்பான், ஓத தெரிஞ்சவனும் தெரியாதவனும் வாசிப்பாங்கிறாங்க. இந்த காஃபு பேர இந்த எழுத்தை சொல்லிட்டு எழுதிருக்குன்னு பரவலா போச்சுன்னா அந்த எழுத்து எல்லாரும் தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரியாக ஒரு அடையாளத்தை அல்ல கண்ணுலையும் குறை வச்சு நெத்திலையும் சீல் வச்சு சில சக்திகளை கொடுத்து அனுப்புறான். கண்ணுலையும் குறை வச்சு போட்டான், நெத்தில வேற சீல் வச்சு போடுறான், காஃபு பேரேன்னு சொல்லி. அந்த எழுத்து அப்படி பார்த்தோம்னா எழுத்து அடிஞ்ச மாதிரி இருக்கும், அழியாது. அந்த மாதிரி அல்லாஹ் அனுப்பக்கூடிய நேரத்துல மூமின்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இவனை தான் நான் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சாங்க, இவங்கெல்லாம் கடவுள் கிடையாது, இவனை நாங்க வழிபட மாட்டோம் என்று விழிப்போடு இருந்து கொள்வார்கள். இப்படிங்கிறது இந்த இதுல விளங்குறது.
இது ஒன்னாச்சு, இது அடையாளமாச்சா? இந்த தஜ்ஜாலை பற்றி அவன் என்னென்னலாம் செய்வாங்கிறதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க அத்தஹியாத்துல ஒரு துவாவை கூட இன்னைக்கும் பார்க்கலாம். நம்ம ஓதுறோம், என்ன ஓதுறோம்? மின் ஃபித்னத்தில் மசீஹி தஜ்ஜால், நான்கு காரியங்களை விட்டும் நம்மை அத்தஹியாத்துல வந்து பாதுகாப்பு தேட சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தஷஹுதுல ஓதுவதற்கு சொல்லி தந்ததுல கபர் வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன்.